அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தில் அந்த ஷூ ஃபேக்டரிகளோட பங்களிப்பு குறித்து பேசியிருந்தோம். அது வந்து நிறைய பேர்கிட்ட போய் சேராம இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை அதை மறுபதிப்பு இப்போ செய்ய போகிறோம். ஒடுக்கப்பட்ட மக்கள் வீட்டு பெண்களோட பொருளாதாரத்தில் அந்த வாழ்வியலில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு ஷூ ஃபேக்ட்ரிஸு. அப்படி அந்த ஷூ ஃபேக்டரியில் போய் வேலை செய்கிற பெண்கள் வந்து எப்படியா இந்த பொது சமூகத்தால் பார்க்கப்பட்டாங்க, அணுகப்பட்டாங்க, பேசப்பட்டாங்க அப்படிங்கிறதையும், அதே அந்த ஷூ ஃபேக்டரி வேலைக்கே பொது சமூகத்திலிருந்து பெண்கள் அந்த வேலைக்கு போனப்ப அப்போ அந்த வேலை எப்படி பார்க்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த பொது புத்தியையும் நம்ம கொஞ்சம் விலாவரியா அதுல விவரிச்சிருக்கோம். பார்க்காத தோழர்கள் முழுமையா பாருங்க. ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கும்.
வேலூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து ஷூ கம்பெனிஸ் நிறையா இருக்கும். பஸ் வந்து வீட்டாண்டே உங்களை கூப்பிட்டு போகும். ஆக படிக்காத பெண்கள் கூட சுய சம்பாத்தியம்ங்கிறது இங்கே சாத்தியம். அவங்க நிலத்தோட நின்று போகிற ஒரு பெண்ணை பெண்ணடிமைத்தனத்தை அவங்க பழக்கப்படுத்திட்டதுனால அவங்க பெண்கள் அப்படி நகரணும் அப்படின்றதான் நம்மளோட விருப்பம். ஆனால் சேரியில் இருக்கிற பெண்கள் படிக்கலனாலையும் பொருளாதாரத்தை தேடி தனியார் வேலைவாய்ப்புகளும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பொருளாதாரத்தை பாத் மட்டும் பார்த்தோம்னா இப்போ என்ன ஸ்டேட்டஸ் நிலைமை அப்படின்னா சமம் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த அவர் அந்த சொன்னதுன்னே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தொடர்ந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் ஷூ கம்பெனிக்கு போறதெல்லாம் பெரும்பாலும் பெண்கள் தான் வேலைக்கு போவாங்க. அப்போ ஷூ கம்பெனிக்கு வேலைக்கு போற பெண்கள்னாலே அவங்க தவறான பெண்கள், ஒழுக்க கேடான பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து எல்லா இளைஞர்கள்கிட்டையும் அந்த ஷூ கம்பெனியை பார்த்தா, அந்த ஷூ கம்பெனி வேன்ல பெண்களை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்து விடுறத பார்த்தா உடனடியா இந்த ஆண்கள் கிட்ட இருந்து, அதுவும் குறிப்பா தங்களை ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த அந்த வீட்டு ஆண்கள் கிட்ட இருந்து வர ஒரே ஒரு பேச்சு, இங்க பாரு எல்லாம் போறாளுங்க, போயிட்டு வராளுங்க, யார் யார் கூட எவன் கூட போயிட்டு இருக்காங்களோ, ஒரு போன் தான் பேசுறாளுங்க அப்படின்னு அவங்களோட உடனடியான தாக்குதல் அவங்களோட ஒழுக்கத்து மேல. ஏன் இதை சொல்லியிருக்காங்க? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ச்சியா எங்ககிட்ட இன்ஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, தொடர்ந்து எங்ககிட்ட இதை சொல்லி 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 ஷூ கம்பெனிக்கு வேலைக்கு போற பெண்கள்னாலே தவறானவர்கள், இதை நாங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு அப்போ புரியல, வேலைக்கு போறதுனாலேயே கொஸ்டின் பண்றது அப்படிங்கிறது அப்படி ஒரு மனப்பான்மையில இப்போ வேலைக்கு போற பெண்கள்லாம் தவறான பெண்கள்னு ஒரு பொது புத்தி இருக்கு இல்லையா, அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு தான் தெரியுது, அது தலித் வீட்டு பெண்களை, தலித் மக்களோட சார்ந்த அவங்களோட பொருளாதாரத்தை வெகு அளவுல உயர்த்தி அந்த வீட்டு பெண்கள் வந்து இவங்க கிட்ட வந்து கையை கட்டிட்டு நிக்கிறதோ, கையில தண்ணி வாங்கி குடிக்கிறதோ, கையில களிய வச்சு திங்கிறதுல இருந்தோ வெளியேற்றிருக்கு. அதனோட வன்மம் தான், அதனோட வன்ம வெறி தான் அந்த பெண்கள் மேல அவதூறை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
அவர் சொல்றதும் இதுவும் பாருங்க, கரெக்டா இருக்கு. தினம் அது- அது இன்ஜெக்ட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். இவன் ஒழுக்கக்கேடானவன், ஷூ கம்பெனிக்கு போனானாலே அவன் தப்பானவன். அதுவும் வல்கரா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த வார்த்தை வேண்டாம் அப்படி சொல்லி அவ தப்பானவன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தது காரணம், அவெல்லாம் வந்து கூலி வேலைக்கு போ கூலி வேலைக்கு நம்ம கிட்ட வந்துட்டு கையில களியை வாங்கி தின்னுட்டு அஹ், படியில தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு கொடுக்குற ரெண்டு மரக்கா நெல்லை வாங்கிட்டு போனவ இன்னைக்கு மாச சம்பளம் வாங்குறாளா அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சலும் வன்மமும் அந்த பெண்ணோட ஒழுக்கத்தை கேள்வி கேட்கிற அளவுக்கு அவதூற பரப்புற அளவுக்கு வன்மம் நிறைஞ்சதா இருந்திருக்கு. இப்போ பிற்காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாற்று சமூகத்தை எல்லா சமூகத்து பெண்களும் தங்களோட வறுமை வறுமையா ஜாதி மயிரா அப்படின்னு கேட்டா வறுமை தாண்டா போ முக்கியம், அதை போக்கத்தான் நான் பார்க்கணும் அப்படின்னு பெண்கள் சுதந்திரமா இன்னைக்கு முடிவெடுக்கிற நிலைமைக்கும் அனைத்து சமூகத்தை சார்ந்த வீட்டு பெண்களும் இன்னைக்கு ஷூ கம்பெனிக்கு வேலைக்கு போறது இல்ல என்னென்ன வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அந்த வேலை வாய்ப்புகள்லாம் போறது அப்படிங்கிற சூழல் இன்னைக்கு மாறி மாறி இருக்கு மாறி இருக்கு. ஆனா அந்த வன்மங்கிறது குறையல. இன்னைக்கு ஆஹ், எவன் வன்மத்தை பரப்பிக்கிட்டு இருந்தானோ அவன் வீட்டு பெண்களும் அங்க போகும்போது அவங்க எல்லாம் நல்லவங்களா மாறிடுறாங்க, அமைதியாயிடுறாங்க இன்னைக்கு. இது எல்லா விஷயத்திலையும் பொதுவா சொல்லுவாங்க பாத்தீங்களா, நாம படிக்க வந்துட்டா கல்வி தரம் இல்லாம போயிடும், நாம மருத்துவத்துக்கு வந்துட்டா மருத்துவம் தரம் இல்லாம போயிடும், நாம சினிமா எடுக்க வந்துட்டா சினிமா தரம் இல்லாம போயிடும். தொடர்ந்து அஹ், ஒரு வாதம் முன்வைக்கப்படுது இல்லையா, அதே தான் இங்கேயும். அவங்க ஷூ கம்பெனிக்கு வேலைக்கு போற வரைக்கும் ஷூ கம்பெனியில வேலை செய்யறவங்க எல்லா பெண்களும் ஒழுக்கக்கேடானவங்க. இன்னைக்கு அவன் வீட்டு பெண்களே அங்க வேலைக்கு போனா ஷூ கம்பெனி புனிதமானதா மாறிடுது பாருங்களேன். ஆனாலும் இந்த இந்த வீடியோ மூலமா நாம உண்மையிலேயே ஆ, வேலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை வேலை வாய்ப்பையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் வழங்கின ஷூ கம்பெனிக்கும் அந்த லெதர் உற்பத்தி ஷூ ஃபேக்டரிஸ்க்கு நம்ம உண்மையா உண்மையா நேர்மையான ஒரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சு.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.